Mutram நேயர்களுக்கு வணக்கம். நேயர்களே, சீவக சிந்தாமணியை பற்றி ஒரு தொடர் சொற்பொழிவை ஆற்றுகிற, தொடர்ந்து அந்த பணியை செய்து வருகிற இந்து கல்லூரியின் Tamil பேராசிரியர் திருமிகு திரிபுர Soodamani அவர்கள் நமது அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார். அவர் பல நூல்களை இயற்றியிருக்கிறார். பல நாடுகளுக்கு சென்று தமிழை பரப்பியவர்கள் பட்டியலில் இவரும் ஒருவர். அவரோடு நாம் பேசுவோம். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
நீங்கள் இங்கே வந்ததில் மகிழ்ச்சி. உங்களுடைய Tamil பணி தொடக்க காலத்தில் எப்படி இருந்தது, அதை பற்றி சொல்லுங்கள்.
என்னுடைய Tamil பணி, நான் பள்ளியில் படிக்கும்போது எந்த ஒரு பாடத்தை மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்ற எண்ணமில்லை. ஆனால் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டும் இருந்தது. எங்கள் வீட்டில் 4 பேர் உடன் பிறந்த சகோதரிகள். அப்போதெல்லாம் ஒரு 30 ஆண்டுகளுக்கு முந்தைய காலகட்டத்தில் பெண்களை அதிகமாக படிக்க வச்சுட்டா அவர்களுக்கு வரதட்சணை கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே என்னுடைய தந்தையார் வட்டார வளர்ச்சி அலுவலராகத்தான் பணிபுரிந்தார். இருந்தாலும் பெண்ணை படிக்க வைத்தால் வரதட்சணை கொடுக்கக்கூடிய அளவு சக்தி இல்லை என்ற நிலையிலே மேலே படிக்க வைக்கக்கூடாது என்றிருந்தார். ஆனால் என்னுடைய பாட்டி படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே, அம்மாவுடைய அம்மா படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அப்பா அலுவலகத்திற்கு சென்றபோது கல்லூரியில் சென்று சேர்த்து விட்டு வந்துவிட்டார்.
பாட்டின்னா அப்பாவுடைய அம்மாவா?
அப்போது பாட்டியினுடைய நட்பு வட்டாரத்தில் இருந்தவர் அந்த கல்லூரியினுடைய முதல்வர் நீலா அம்மையார் அவர்கள். அவர்களோடு குடும்ப நட்பு ரொம்ப நெருக்கம். அதனால் அவர்களிடம் சென்று கலாவினுடைய மகளை அழைத்து வந்திருக்கிறேன், அவளை கல்லூரியில் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல,
உங்கள் அப்பாவோட அவங்க முற்போக்குவாதியாக இருந்திருக்காங்க.
ஆமாம் கண்டிப்பாங்கய்யா, அவர்கள் தான் அப்போதெல்லாம் வந்து சுடிதார் போடெல்லாம் அனுமதி எங்கள் வீட்டில் கிடையாது. ஆனால் எங்கள் பாட்டி வாங்கி கொடுத்து போட்டுக்கொள் என்று சொல்வார்கள். அவர்கள் தெரியாமல்
உங்கள் பாட்டி பேர் என்ன?
சரோஜினி அவர்கள் அழைத்து கொண்டு சேர்த்த போது முதல்வர் எனக்கு சொன்னார்கள், பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் பாதைகள் வழிவிட மறுப்பதில்லை என்று எனக்கு ஒரு ஊக்கமான தொடரை சொல்லி என்னை கல்லூரியில் சேர்த்தார்கள்.
ஒரு தன்னம்பிக்கை தொடர ஒரு கவிதையாகவே சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாங்கய்யா. அதற்கு பிறகு தொடர்ந்து கல்லூரிக்கு செல்வேன். அப்போ கொஞ்சம் ஆடை கொஞ்சம் பளிச்சென்று அணிந்து கொண்டாலோ அல்ல புதிய ஆடைகளை அணிந்து கொண்டாலோ வீட்டில் மிக கட்டுப்பாடு, இது படிக்க தானே போகிற அப்படின்ற மாதிரியே சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து புதிய ஆடை தான் அணிந்து கொள்ள வேண்டும் என்று நீ நினைத்தால் கல்லூரிக்கு செல்லாதே என்றெல்லாம் அந்த அளவிற்கு கட்டுப்பாடு உடைய நிலையில கல்லூரிக்கு செல்வதற்குரிய சூழல் உருவாகியது.
இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் நாலாவது பெண்ணா?
3வது பெண், 4 பெண்கள், 2 சகோதரர்கள்,
சகோதரர் இருக்காங்க. சகோதரர்கள் மூத்தவர்களா இளையவர்கள்?
2 பேருமே மூத்தவர்கள்.
சரி சரி. அப்போ அந்த மற்ற 3 2 அக்கா அவங்க படித்தாங்களா?
2 பேரும். அக்கா பெரியவர்கள், மூத்தவர் அக்கா, அவங்க வந்து +2 வரைக்கும் படிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் கரஸ்லே படித்தாங்க.
இப்போ கல்லூரியை யாரும் தொடலை உங்களை தவிர?
கல்லூரி யாரும் தொடலை. மகன்களை மட்டும் படிக்க வைக்க வேண்டும் என்ற எண்ணம் என்னுடைய தந்தையாருக்கு உண்டு.
அப்பாவுக்கு.
ஆனால் அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது அவர்களுடைய போக்கு வேறு மாதிரியாக இருந்தது. அதனால் அதை நிறைவு செய்ய வேண்டும் என்ற ஒரே உத்வேகத்தோடு நான் எப்படியாவது படித்து மகனுடைய நிலைப்பாட்டில் நாம இருந்து அவர்களை கடைசி வரை பார்த்து கொள்ள வேண்டும் என்ற உந்து சக்தி தான் நான் படித்தேன்.
ம் ம்
ஆனால் சூழல் வேறு மாதிரியாகிவிட்டது, அது வேறு விஷயம்.
ம்
ஆனால் பெற்றோர் தான் என்னுடைய முதல் நிலையில எனக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்தது.
பாட்டி தான்.
பாட்டி.
ம்.
அதற்கு அடுத்த நிலையில
இப்போ உங்களை பார்த்து உங்கள் தங்கை படித்தாங்களா?
அவர்கள் எல்லாம் படிக்கல. அவர்கள் பள்ளி கல்வியோடு நிறைவு செய்து விட்டார்கள்.
இல்லை, இப்போ நீங்கள் ஒரு கல்லூரிக்கு போயிட்டீங்க, படிச்சுட்டு இருக்கீங்கன்னும் போது தங்கைக்கு ஒரு ஆவல் வரும்ல, அது வரல.
வரல.
சரி சரி. அதற்கு பிறகு நீங்கள் Tamil எப்படி அந்த பட்டத்துக்கு போனீங்க? அதாவது படிக்கும்போது
அப்போது வேறு எந்த இதுவும் எல்லாமே முடிந்து போய்விட்டது. அந்த கல்லூரியில் தருமை ஆதீனத்தில் தான் படித்தேன்.
ம் ம்
அங்கே வந்து வணிகமும் Tamil மட்டும்தான் இருந்தது. வணிகவியலும் Tamil துறை மட்டும்தான் இருந்தது.
Tamil
அதில் வணிகவியலுக்குரிய சீட்டெல்லாம் முடிஞ்சிடுச்சு, தமிழில் மட்டும்தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அதில் என்னை சேர்த்தார்கள்.
தமிழை யாரும் தீண்டாமல் அனாதையாக இருந்ததா?
அப்போது அந்த நிலைப்பாட்டில் தான் இருந்தது. அதற்கடுத்து நாங்கள் தான் முதல் 90 91 அங்கே நாங்கள் படிக்கும்போது 35 மாணவர்கள் படித்தோம். அதற்கு முன்பாகெல்லாம் ஒருவர் கூட வகுப்பில் இருந்திருக்கின்றார்கள். அதற்கடுத்து இப்போது மாலை நேர கல்லூரியில கூட Tamil துறை வந்துவிட்டது, Tamil பட்டங்கள் எல்லாம் வந்துவிட்டது. இன்றைக்கு நான் பணிபுரியக்கூடிய கல்லூரியிலேயே தமிழ்துறை வந்துவிட்டது. அங்கே 70 மாணவர்கள் ஆண்டுதோறும் தேர்ந்து பயின்று பல அரசு அலுவலகங்களில் வேலை பார்க்கின்றார்கள்,
இப்போ நீங்கள் படித்த காலங்களை விட இப்போ நீங்கள் பணியாற்றுகிற காலங்களில் மாணவர்கள் தமிழை விரும்பி படிக்கிறார்கள் அப்படின்னு சொல்லலாமா?
படிக்கிறார்கள்.
ம் ம்.
அவ்வளவுதான். அந்த அளவிற்கு ஆர்வத்தோடு அவர்களுடைய எண்ணங்களும் செயல்பாடுகளும் வேறு விதமான சிந்தனை சிதறல்கள் அதிகமாக இருப்பதனால் அவர்களால் முழுமையாக அதிலே ஈடுபட முடியவில்லை. ஆனாலும் அது முற்றிலுமாக இல்லை என்றும் நம்மால் மறுத்துவிட முடியாது. மிகுந்த ஆர்வத்தோடு கல்வி பயின்று பட்டத்தை நிறைவு செய்து வெளியில் செல்லும் போதே நல்ல வேலையோடு செல்லக்கூடிய மாணவர்களும் இருக்கத்தான் செய்கின்றார்கள்.
இப்போ Tamil படித்தால் வேலை வாய்ப்புகள் இருக்கா?
நிச்சயமாக இருக்குங்கய்யா.
ம்.
பத்திரிகை துறையில் இருக்குது, பள்ளி கல்லூரிகளில் பட்டப்படிப்பில் சில படிப்புகளுக்கு அது பிகாம், பிபிஏ, பிசிஎஸ் இதிலெல்லாம் வந்து ஓராண்டு மட்டும்தான் Tamil இருந்தது. இப்பொழுது 3ஆம் பருவம் 4ஆம் பருவத்திற்கும் தமிழை கொண்டு வந்திருக்கிறாங்க. அதனால Tamil படிப்பதனால பல்வேறு இடங்களில் வேலைவாய்ப்புகள் இருக்கின்றது. அதோடு மட்டுமல்லாமல் உலக நாடுகளிலும் Tamil படித்தவருக்கு நல்ல ஒரு மரியாதையும் மதிப்பும் இருக்கின்றது. என்னிடம் படித்த மாணவி கூட ஒரு 2 ஆண்டுகளுக்கு முந்தைய நிலையில சிங்கப்பூர் சென்று பணிபுரிந்து வந்திருக்கிறார் என்பது பெருமைப்படக்கூடிய விஷயம். ஆனால் 25 ஆண்டுகளுக்கு முன்பான நிலையிலே கூட நானும் சிங்கப்பூரில் சென்றுதான் அங்கு Tamil ஆசிரியராக பணியாற்றினேன். அப்பொழுது பள்ளிகளுக்கெல்லாம் சென்று பல்வேறு மாணவர்களுக்குரிய பல்வேறு கூட்டங்களை நிகழ்த்தி அவர்கள் தமிழிலே மிகுந்த ஆர்வத்தோடும் படைப்பாற்றலோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக பல நிகழ்வுகளை எல்லாம் நாங்கள் செய்திருக்கிறோம்.
சரி, உங்கள் கல்லூரி காலத்துக்கு போவோம். நீங்கள் வந்து சேர்ந்தீங்க பாட்டியோட துணையால், இளங்கலை Tamil முடிச்சிங்க.
ஆமாம்.
அதுக்கப்புறம்
அதற்கு பிறகு வந்து முதுகலை Tamil அப்படியே நேரடியாக சேர்ந்து விட்டேன்.
அதே கல்லூரியில்.
அதே கல்லூரியிலே முதுகலை சேர்ந்து விட்டேன்.
அதன் பின்
அதன் பின் முதுகலை நிறைவு செய்யும் போது திருமண ஏற்பாடு நடந்தது. அப்போது அதற்கு அதிகப்படியான மறுப்பு தெரிவித்தேன். வேறு வழி இல்லை, அடுத்தது நீ வேண்டாம் என்று சொன்னால் அடுத்து உன்னுடைய தங்கைக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்ற கட்டாயத்தின் பேரிலே திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று அப்போதெல்லாம் பெற்றோருடைய சொல்லை கேட்கக்கூடிய நிலையில், ஏனென்றால் நான் பள்ளி கல்லூரிக்கு சென்ற போதே அப்பாவிடம் ஒரு உத்தரவாதத்தை கொடுத்திருந்தேன்.
விருப்பம்தான்.
அதாவது நீ நிறைய படிச்சிட்டீன்னா,
யாரையும் லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லியா?
அப்படி இல்லைங்கய்யா, நிறைய படித்து விட்டால் உன்னை தாண்டி அதிக படித்தவரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு வந்துவிடக்கூடாது என்று சொன்னால், நீங்கள் என்ன சொன்னாலும் நான் கேட்பேன், அதற்கு மறுப்பு கிடையாது என்று சொன்னேன்.
அப்படின்னு நினைக்கக்கூடாது.
அதை நான் சொன்ன வார்த்தை மீறக்கூடாது அல்லவா, அதனால நான் வந்து திருமணத்திற்கு ஒப்புக்கொண்டேன்.
உங்கள் கணவர் அதிகம் உங்களோட அதிகம் படித்தவரா இல்லை குறைவாக படித்தவரா?
அதிகம் படித்தவர் இல்லை, அவங்க வந்து டிப்ளமா தான் படிச்சிருக்கிறாங்க. நான் வந்து கல்வி வேறு, வாழ்க்கை என்பது வேறு என்ற நினைவில்
உங்களுடைய படிப்புக்கு மேற்படிப்புக்கு அதற்கு மேலே எதுவும் அவங்க உங்களுடைய கணவர் உதவி பண்ணாங்களா?
இன்று வரை இந்த இடத்திற்கு நான் வருவதற்கு கூட அவர்தான் உறுதுணை ஐயா. நான் திருமணமாகி திங்கள் அன்று திருமணம், புதன் அன்றிலிருந்து ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் எம்ஃபில் ரெகுலரா படிக்க சென்றேன்.
ம்.
அன்றைக்கு கல்லூரியில் விட வந்தவர் இன்று வரை என்னுடைய பல்வேறு வளர்ச்சிகளில் ஒரு பெண்ணின் வளர்ச்சிக்கு பின்னாடும் ஆண் இருக்கிறார் என்று சொன்ன கணவர் கண்டிப்பாக உறுதியாக அவர் இல்லை என்று சொன்னால் என்னால் வந்து இந்த அளவுக்கு வளர்ந்திருக்க முடியாது.
இந்த பெண்ணுக்கு, ஆமாம், இந்த பெண்ணுக்கு பின்னாடி உங்கள் கணவர் இருக்கு.
மிக சிறப்பான நிலையில் நான் எம்ஃபில் படிக்கும்போது என்னால் உன்னுடைய கல்வி தடைப்பட்டு விடக்கூடாது என்று சொல்லி இரவு 1 மணி 2 மணி வரை கூட என்னுடைய திட்டக்கட்டுரைக்கெல்லாம் முழுமையாக எழுதி கொடுப்பார். அதனால் ஒரு நேரத்திலும் அவருடைய, அதாவது நீ படித்திருக்கிறாய் அதனால் நீ இப்படி இருக்கிற என்று அவர் சொல்லும்படியாக நான் வைத்து கொண்டதும் கிடையாது. அதே நேரத்தில் அவர்கள் அந்த வார்த்தை சொல்லுவதும் கிடையாது.
படிப்பெல்லாம் முடிச்சு அதுக்கப்புறம் பணிக்கு போனீங்களா? முதல்ல எங்கே பணி?
நான் அறிவியல் நிறைஞர் முடித்த போது அங்கே குருஞான சம்பந்தர் மெட்ரிகுலேஷன் பள்ளின்னு இருக்குது, அங்கே ஒரு சில மாதங்கள் பணிபுரிந்தேன். அதற்கு பிறகு படித்த கல்லூரியிலேயே ஒரு 3 ஆண்டுகள் பணிபுரிந்தேன்.
ம்.
அங்கிருந்து சிங்கப்பூருக்கு சென்று அங்கு புண்ணியா மொழி நிலையம் என்ற ஒரு தனியார் பள்ளியில் பணிபுரிந்தேன். அந்த தனியார் பள்ளியில் பணிபுரியும் பொழுது சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய பெரும்பாலான Tamil பயிலக்கூடிய பள்ளிகளுக்கெல்லாம் சென்று speech and drama class, cultural camp, enrichment camp என்று பல்வேறு நிகழ்வுகளுக்கு சென்று ஒரு நாள் முழுக்க நிகழ்வு இருக்கலாம், இல்லை என்றால் 3 வாரம், 5 வாரம், 10 வாரம் என்று இருக்கலாம்.
மாணவர்கள் பயிற்சி கொடுத்துருக்கீங்க,
பயிற்சி கொடுத்திருக்கிறோம். அதே போல் அங்கே இருக்கக்கூடிய கோவில்களிலும் சொற்பொழிவு ஆற்றியதுண்டு.
இப்போ வெளிநாட்டில் பணி செய்வது என்பது ஒரு கௌரவம். அங்கேருந்து வந்துட்டீங்க.
வருவதற்கு குடும்ப நிலைதான் காரணம் ஐயா. அப்போது மகன் மயிலாடுதுறையிலே படித்து கொண்டிருந்தான் எங்களுடைய தந்தையார் வீட்டில். கணவர் சென்னையில் பணிபுரிந்தார். அவருக்கு விசா உடனடியாக கிடைக்க வாய்ப்பில்லை. அவர்களுக்கு மலேசியாவில் விசா கிடைத்தது. கணவர் ஒரே வார்த்தை சொன்னார், நீ ஒரு நாட்டிலே, நான் ஒரு நாட்டிலே, மகன் இந்தியாவிலே படிக்கக்கூடிய சூழ்நிலை எப்படி இருக்கும் யோசித்துப்பார் என்று சொன்னார். அவருடைய பேச்சை மீறி இன்றைக்கு ஆடவர் என்ன முடிவெடுத்தாலும் பெண்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம், இல்லை என்றால் வெட்டி விட்டு செல்லக்கூடிய நிலையில் இருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு நம்முடைய குடும்பம் சிதறிவிடக்கூடாது என்ற ஒரே காரணத்திற்காக அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய மகனுக்காக அங்கே Student பாஸுக்கெல்லாம் கூட அப்ளை செய்திருந்தேன், ஏற்பாடு பண்ணியிருந்தேன்.
ம் ம்
ஆனால் அவர் எப்படியும் 3 பேரும் குடும்பமாக ஒரு நாட்டிலே இருப்பதற்கு எப்படியும் ஓராண்டு இரண்டு ஆகும்.
ம்
அதனால் அதுவரை அவர்கள் எப்படி புரிந்துணர்வு இருக்கும் என்பது தெரியாது. அதனால் நானே சென்று அங்கு விசாவை கேன்சல் செய்துவிட்டு வந்தேன். எல்லோரும் கேட்டார்கள், சிங்கப்பூர் செல்வதற்குரிய கனவாக எல்லோரும் நினைக்கிறார்கள், நீங்கள் விட்டுவிட்டு வந்துவிட்டீர்களே என்று சொல்லி என்னுடைய மகனுக்காகவும் என்னுடைய கணவருக்காகவும் அதை நான் விட்டுவிட்டு வந்தேன்.
ம். அந்த அந்த கேள்வி இன்றைக்கும் தொடர்கிறது. நானும் கேட்குறேன் அந்த கேள்வியை
நிச்சயமாக ஐயா, எல்லாரும் கேட்பார்கள்.
குடும்பத்திற்காக. ம்
ஆனால் அதனால் நான் வந்தும் சோர்ந்து விடவில்லை.
ம்
இருக்கக்கூடிய இடத்துல நமக்கு என்று எது விதிக்கப்பட்டதோ அது நமக்கு கிடைக்காமல் போகாது. அதே போல என்னுடைய மகனும் பல நேரங்களில் என்னிடம் கோபிப்பதுண்டு, நீங்கள் அங்கே இருந்திருந்தால் நான் அங்கே படித்திருப்பேனே, சூழல் மாறி இருக்குமே என்றெல்லாம். ஆனால் இந்த மாதிரியான ஒரு கட்டுக்கோப்பான குடும்ப சூழல் அமைஞ்சிருக்குமா அல்லது அவனுடைய கலாச்சாரம் பண்பாடோடு ஒட்டிய நிலையில் இருந்திருக்குமா என்பது தெரியாது. அதன்படி பார்த்தால் எனக்கு மகிழ்ச்சி தான்.
நீங்கள் எடுத்த முடிவு சரிதான். இப்போ இந்த நிலைகளில் நூல்கள் எழுத வேண்டும் அப்படின்னு உங்களுக்கு எப்படி தோணுச்சு? என்ன, எதனால் எழுத ஆரம்பிச்சு?
அப்போது நான் பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலே முற்பட்ட தருமபுரி ஆதீனத்தில் படித்தேன். அப்போது முதுகலை பட்டத்திற்கே திட்டக்கட்டுரை உண்டு. அதில் நீதிநெறி விளக்கத்தில் வாழ்வியல் நெறிகள் என்ற தலைப்பிலே புத்தக வடிவமாக்க வேண்டும் என்ற எண்ணத்திலே தான் அதை நான் வடிவமைத்தேன். அதற்கு பிறகு முதல் புத்தகம் அது.
முதல் புத்தகம் தான்.
அதற்கு முந்தைய நிலையிலேயே கவிஞர் தாராபாரதியினுடைய சகோதரர் மலர்மகன் அவர்களுடைய புத்தகங்கள் எல்லாவற்றையும் ஆய்வு செய்து ஒரு ஆய்வு நூலாக வெளியிட்டிருக்கிறேன் ஐயா.
கவிஞர் தாராபாரதியோட வரிகள் ரொம்ப வலிமையான வரிகள் அப்படின்னு சொல்லி கேள்விப்படுறோம்.
அதற்கு பிறகு
அவருடைய சகோதரரும் அந்த கவி
ஆமாம், அதே நிலையிலே மிக சிறப்பாக இருக்குங்க அவருடைய கவிதைகள்.
அவருடைய பேர், அவங்க தம்பி பேர் தாராபாரதி அவருடைய சகோதரர் பேர் என்ன?
அவருடைய பேர் மலர்மகன்.
மலர். அடுத்த புத்தகம் இப்போ ரெண்டு முடிச்சிங்க. அடுத்து
ரெண்டு. அதற்கு அடுத்தது வந்து ஆன்மீகத்தில் கொஞ்சம் நாட்டம் அதிகம். அது ஆதீனத்தை ஒட்டி படித்ததனால், அதோடு இல்லத்திலும் சரி சைவ சமயம் சார்ந்த சைவம் வைணவம் எம்மதமும் சம்மதம்தான்.
ஒரு சைவ சமயம் சார்ந்து அப்படியா? ம் ம். இல்லை, ஆதீனம்னா சைவம் தானே?
தனித்த நிலையில் ஆதீனத்தில் சைவம்தான். ஆனால் என்னுடைய எண்ணத்தில் எல்லா கடவுளும் ஒன்றுதான், எந்த இதிலும் மாற்றங்கள். எல்லா ஆறுகளும் சென்று கடலில் கலந்த பிறகு அங்கு போய் எந்த ஆற்றிலிருந்து வந்தது என்று நம்மால் சொல்ல இயலாதல்லவா?
ம். அது சொல்ல முடியாது.
அதே மாதிரி தான் என்னுடைய எண்ணமும். ஆனால் அந்தந்த மதத்தில் இருக்கக்கூடிய நிலைப்பாடு நம்முடைய உணவு மாதிரி தான். இப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு உணவு சாப்பிட்றோம், ஆனால் எல்லாரும் பசி என்ற ஒரு உணர்வுக்காக சாப்பிடுகிறோம். அதே போல் அவரவர்களுக்கு பிடித்த நிலையில அவரவர்கள் வழிபடுகின்றார்கள்.
ம். நல்ல விளக்கம் தான் அது. ம்.
நன்றிங்கய்யா. அதே மாதிரி நம்முடைய நான் வகுப்பறைக்கு செல்லும் போதே கூட இப்படித்தான் சொல்லுவேன். சில மாணவர்கள் வந்து இஸ்லாமியோ அல்லது கிறிஸ்தவ சார்ந்த நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்கள் சைவத்தையோ வைணவத்தையோ பாடல்கள் செய்யுட்களை நடத்தும் போது அவர்கள் அதில் கவனிப்பு இருக்காது, ஈர்ப்பு இருக்காது, ஏதோ ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க, நமக்கு நன்றாக தெரியும். அதனால் எந்த வகுப்பிற்கு சென்றாலும் சரி, முதலில் கடவுள்னா யார் என்பதை சொல்லிவிட்டு தான் அதற்கு பிறகுதான் நடத்த ஆரம்பிப்பேன். இது அனுபவத்தினால் வந்த நிலைப்பாடு தான். நமக்கு நாம் வந்து ஒரே உருவமாகத்தான் இருக்கிறோம். ஆனால் வீட்டில் இருக்கும்போது பெற்றோருக்கு பிள்ளையாக இருக்கிறோம், பள்ளிக்கு செல்லும்போது கல்லூரிக்கு செல்லும்போது மாணவராக இருக்கிறோம், மருத்துவமனைக்கு செல்லும்போது நோயாளியாக இருக்கிறோம், பயணிக்கும் போது பயணியாக இருக்கிறோம். இப்படியாக பல்வேறு நிலைப்பாடுகளில் பல்வேறு உறவு நிலைகளில் நாம் இருக்கோம்.
ம்.
அண்டை வீட்டுக்காரர்களோடு நட்புறவாக இருக்கிறோம், நமக்கு பிடிக்காதவர்களோடு எதிரி போறான் பாரு அப்படின்ற மாதிரி போறா பாரு அப்படின்னு சொல்றது மாதிரியான நிலைப்பாட்டில் இருக்கிற.
ம். பகைவரை நண்பர்களாக நினைக்கிறவர்களும் இருக்கிறோம். ம்.
ஆமாங்கய்யா, அது போன்ற நிலையில அப்ப நமக்கு உருவம் ஒன்று தான். ஆனா எந்தெந்த இடத்தில் இருக்கிறோமோ அது போன்ற வேடமிடுகிறோம் இல்லையா? அதே போலத்தான் இறைவனும் எந்தெந்த இடத்தில் தீமையை அழிக்கும் போது கையிலே ஆயுதத்தை எடுத்திருக்கின்றார், அன்பை பொழுவும் போது அமைதியான உருவமற்ற நிலையில் இருக்கின்றார், அது உருவமாக கையில் ஆயுதம் இல்லாமல் இருக்கின்றார். இப்படியாக பல்வேறு நிலைகள்ல இந்து கடவுளருடைய எத்தனை கடவுள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அதற்குரிய விளக்கமாக இதை சொல்லிவிட்டு, அதே மாதிரி இன்னொரு தகவலையும் பதிவு செய்வேன் ஐயா.
அப்புறம் நீங்கள் பாடம் நடத்துவீங்க. சொல்லுங்க.
நமக்கு வந்து உடல் நல குறைவு ஏற்பட்டு விட்டது, நமக்கு ரத்தம் தேவை என்று சொல்லும்போது மருத்துவமனையில் வந்து இந்த ரத்தம் வேண்டும், இவ்வளவு யூனிட் வேணும்னு கேட்குறாங்க. இந்த குரூப்பு தான் கேட்குறாங்க.
குரூப்பு தான் தெரியும். ஆமாம், யாரோட சரி.
அது இஸ்லாமியருடைய ரத்தத்தை மட்டும்தான் எனக்கு கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் எனக்கு எதுவும் செய்ய வேண்டாம் என்று சொல்வது கிடையாது. இது எந்த காலத்திலும் எந்த நாட்டிலும் நடப்பது கிடையாது. ஆனால் எனக்கு சாதகமாக இருக்கும்போது நான் அதனை ஏற்றுக்கொள்வேன்.
ம்.
மற்ற நேரங்களில் மதங்களை பற்றி நான் பேச ஆரம்பித்து விடுவேன் என்று சொன்னால் அது மனித நேயமற்ற செயலாக தான் இருக்கின்றது.
ம்.
அதையெல்லாம் சொல்லி அவர்களுக்கு விளங்க வைத்து, ஏன் கடவுளுக்கு இவ்வளவு பெயர்களை நாங்கள் இயேசு என்று சொல்லுகிறோம், அல்லாஹ் என்று ஒரு பெயரைத்தானே சொல்கிறோம், நீங்கள் இவ்வளவு பெயர்களை சொல்கிறீர்களே இந்த மாணிக்கவாசகர் சொல்றது மாதிரி ஓருருவம் ஒரு நாமம் எல்லாருக்கு 1000 திருநாமம் சொல்லி தெல்லேனம் கொட்டாமான்னு சொல்ற மாதிரி ஏன் இவ்வளவு பெயர்கள் என்று சொன்னால், நாம் ஒரே உருவம்தான். நம்ம அம்மா நம்மளை ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க, நம்முடைய அப்பா ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க, நண்பர் ஒரு மாதிரி கூப்பிடுவாங்க. இது மாதிரி இருக்கக்கூடிய நிலையில நாம் ஒரே உருவம் தானே. அவர்கள் கூப்பிட்டாலும் பார்க்குறோம், இவங்க கூப்பிட்டாலும் பார்க்குறோம், யார் கூப்பிட்டாலும் பார்க்கிறோம் இல்லையா?
இப்போ எத்தனை நூல்கள் எழுதியிருக்கீங்க?
4 நூல்கள் எழுதியிருக்கேங்க ஐயா.
எழுதியிருக்கு. அடுத்து எதை பற்றி எழுத வேண்டும் அப்படின்ற ஆர்வம்?
எனக்கு மண்ணினுடைய மகத்துவத்தை பற்றி நிறைய செய்திகளை இக்கால தலைமுறையினருக்கு நிறைய பதிவு பண்ணணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது.
ம் ம் ம்.
அதனுடைய தொடக்கமாக பிள்ளையார் சுழி போடுறது மாதிரி ஒரு 20 நாட்களுக்கு முந்தைய நிலையில் ஒரு வலையொலி ஒன்று ஆரம்பித்த, அதில் வந்து நம்முடைய மண்ணின் மகத்துவம், Tamil மண்ணின் மகத்துவம் என்ற பெயரில் தினம்தோறும் ஒரு நிமிடத்திற்குள்ளாக ஒவ்வொரு மூலிகையை பற்றி ஒரு அறிமுகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நாள்தோறும் பண்ணிட்டு இருக்கேங்க ஐயா.
என்ன பெயர்ல? மகத்துவம் அப்படின்ற பேர். நாள்தோறும் அதை பண்ணிட்டு இருக்கீங்க. மகிழ்ச்சி.
அது குமரி என்ற பெயரிலே இருக்கக்கூடிய கற்றாழையை முதன்மையான வைத்து குமரிக்கண்டம் அப்படின்ற நிலையில் அது குமரி கற்றாழை.
ஆமாம், அது ஒரு பழங்கால மூலிகை, ரொம்ப காலத்துலேருந்து அந்த மூலிகை இருக்குது கற்றாழை அப்படின்றத சொல்கிறோம்.
ஆமாம், ஒரு குமரியினுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது இது. உள்ளுக்கும் சாப்பிடலாம், வெளிப்பூச்சாகவும் அதை பயன்படுத்தலாம்.
பெண்களுக்கு முக்கியம். ம் ம்.
மிகச்சிறந்த இது. சின்ன சின்ன கட்டிகள் எல்லாம் உடலில் வரும்போது அதில் வந்து அந்த ஜெல்லை போட்டாலே போதும்.
இப்போ மருத்துவம் சார்ந்து மூலிகை சார்ந்து இன்னொரு நேர்காணல் வச்சுக்கலாம் உங்கள்கிட்ட.
கண்டிப்பாங்க ஐயா.
சரி சரி.
ஏன்னா சிறு வயதிலிருந்தே அதில் கொஞ்சம் ஆர்வம் அதிகம். அதனால் அது என்னுடைய மகனுடைய ஏற்பாடு தான். உங்களுடைய நிலை, உங்களுடைய திறன்கள் எல்லாம் உங்களோடு போய்விடக்கூடாது, எதிர்காலத்தில் வரக்கூடியவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று சொல்லி கோபத்திலே ஆரம்பித்து இப்போ தினம் தினம் அவன்தான் அதை செய்து கொண்டிருக்கின்றான்.
ம் ம் ம். Aimperungappiyangal அதில் வந்து Seevaga Sinthamani மாத்திரம் நீங்கள் எடுத்துட்டு பேசுறதற்கான காரணம் என்ன?
அண்ணா நகர் Tamil பேரவையில் ஒரு 15 ஆண்டுகளாக நான் சொற்பொழிவு ஆற்றி வருகிறேன். அதில் வந்து எந்த தலைப்பு கொடுத்தாலும் செய்யக்கூடிய நிலையில் நான் என்னை தயார்படுத்திக் கொள்வேன். Tamil பேரவையில் அதனுடைய நிறுவனர் வந்து திரு நாகசுந்தரம் அவர்கள் ரயில்வேல பணிபுரிந்தாங்க. ஆனாலும் Tamil மீது இருக்கக்கூடிய தீராத பற்றினால ஒரு அமைப்பு ஆரம்பித்து வாரந்தோறும் ஒரு Tamil நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஒவ்வொரு வாரமும் தனித்தனியான Tamil சொற்பொழிவுகள் இல்லாமல் ஒவ்வொரு வாரமும் ஒரு இலக்கியத்தை அறிமுகப்படுத்துவதாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் செல்வதற்கு முன்பாகவே செய்து கொண்டிருந்தார்கள். மணிமேகலை, பெரிய புராணம், சிலப்பதிகாரம் இவையெல்லாம். அப்ப Aimperungappiyangal வரிசையில Seevaga Sinthamani யாரும் செய்வதில்லையே, தாங்கள் செய்கிறீர்களா என்று கேட்டார்கள்.
பொதுவாக அந்த இரட்டை காப்பியங்கள்
அதோட வந்து முடிந்துவிடும்.
ஆமாம்,
சிலபஸில் கூட பல்கலைக்கழக பாடத்திட்டங்களில் கூட பெரும்பாலும் Seevaga Sinthamani வைப்பதில்லை. காரணம் என்ன என்றால் அது வந்து மனநூல். கதை தலைவன் வந்து 8 பெண்களை திருமணம் செய்து கொண்டான் என்பதற்காக ஒரு காரணம். இன்னொன்று வந்து அது சமண நூல், மணிமேகலை பௌத்த நூல்.
சம ம்
ஆனால் அது வந்து பெண்ணுடைய துறவை பற்றி சொல்லி இருக்கின்றது. அதே போல பொதுவாக சமூக சீர்திருத்த கருத்துக்களை எல்லாம் சொல்லியிருக்கின்றது. அது நேரடியாக சொல்லியிருக்கக்கூடிய கருத்தின் காரணமாக அதை நாம் ஏற்றுக்கொள்கிறோம்.
இப்போ இங்கே நீங்கள் சைவம் வைணவம் சார்ந்து படிச்சீங்க, அதை பெருசாக நினைக்கிறீங்க, அதை எடுத்து சொல்கிறீங்க. ஆனால் இந்த சைவர்கள் வந்து சமணர்களை கழுவேற்றினார்கள்ன்ற வரலாறுலாம் உண்டு. அப்படிப்பட்ட நிலையில நீங்கள் சமணத்தை நோக்கி பயணித்ததற்கான காரணம் என்ன?
இல்லை, ஐயா அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள் செயலர் அண்ணாநகர் Tamil பேரவையில். ஆனால் அதை ஆசிரியர்களே எதிர்த்தாங்க.
ம்
சிவ சிந்தாமணியை போய் தொடர் சொற்பொழிவாக ஏன் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி.
ம்
ஆனால் அவர்களே கடைசியில் நிறைவு வரை வந்தார்கள் என்பது அது வேறு விஷயம். ஆனால் இதில் வந்து சமணர்களை கழுவேற்றினார்கள் என்ற கருத்து அதில் வந்து பல்வேறு கருத்துக்கள் இருக்கின்றன.
ம்
தாங்களாகவே கழுவேறி விடுகிறோம் என்று சொல்லி முன்பாகவே அவர்கள் சொன்னதாக கூட ஒரு கருத்து இருக்கின்றது. சமணர்களுடைய கொள்கைகள் வந்து பெண்களை எதிர்ப்பதாக, பெண்களை இழிவாக நினைப்பதாக என்றெல்லாம் நிறைய சிந்தனைகள் உண்டு.
ம்.
ஆனால் அதெல்லாம் கிடையாது.
இப்போ அந்த நாகசுந்தரம் ஐயா சொன்னதுனால அதை எடுத்தீங்க சீவக சிந்தாமணியை. அதுக்கு உள்ளே போன பிறகு, அதை படிக்க தொடங்கிய பிறகு உங்களை ஈர்த்தது என்ன அதில்?
அதில் ஈர்த்தது அது தமிழில் முதன் முதலாக எழுந்த அது விருத்த காப்பியம்.
ம்
திருத்தக்க தேவரால் எழுதப்பட்ட அந்த காப்பியத்தில் 3145 பாடல்கள் இருக்கின்றன. ஆனால் அதில் வந்து பெண்களுக்குரிய மரியாதை எந்த அளவிற்கு இருந்தது, அதாவது அந்த கதையினுடைய தொடக்கம் பார்த்தா ஒரு சுடுகாட்டிலே தொடங்கி இருக்கும். தலைவன் வந்து 2 தலைவராக இருப்பார். முதல் இது வந்து சச்சந்தன், ஏமாங்கத நாடு, அந்த நாட்டினுடைய தலைவன் சச்சந்தன். அவனுடைய மனைவி விசையை அவர்கள் வந்து தன்னுடைய மாமன் மகளாகிய விசையை தான் சச்சந்தன் மணந்து கொண்டான். மனைவியை தவிர வேற யாரையும் நினைக்க மாட்டான். ஆனால் அவள் மீது வைத்திருந்த பற்றின் காரணமாக அரண்மனையை மறந்துவிட்டு அந்த புறத்திலேயே காலத்தை கழித்தான். தன்னுடைய அமைச்சன் கட்டியங்காரன், யாரை நம்பக்கூடாதவங்களை நம்பினா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு அவருடைய வாழ்க்கை ஒரு சான்றாக இருக்குது. அவற்றை கட்டியங்காரன் விட்டுட்டா. அப்படி விட்ட பிறகு இவனை வந்து கொல்வதற்குரிய முயற்சி நடக்குது.
சச்சந்தனை கொள்வது.
சச்சந்தனை கொல்வதற்குரிய முயற்சி நடக்குது. இந்த விஷயம் சச்சந்தனுக்கு தெரிஞ்சிடுது. உடனடியாக அவள் கருவுற்று இருக்கின்றாள் விசையை. தன்னுடைய வாரிசையும் காப்பாற்றியாகணும், பெண்ணையும் காப்பாற்றியாகணும், மனைவியை காப்பாற்றியாகணும், குடிமகளாக அவளை காப்பாற்றணும்.
ம்
இந்த நிலைப்பாட்டில் அவர் வந்து அவளுக்கு மயில் பொறியை செய்ய சொல்லி அதை இயக்குவதற்குரிய வித்தையை கற்றுக் கொடுக்குறான்.
ம்
அப்ப பெண்ணிற்குரிய விமானம், அப்போ விமானம் இயற்றுவதற்குரிய ஒரு உத்வேகத்தை பெண்ணுக்கு கொடுக்குறான்.
விமானம். ம் ம்.
அதை அந்த கதை ஓட்டத்தில் அதை படிக்கும்போது ஒரு பெண் வந்து எந்த சந்தர்ப்பத்திலையும் தன்னைத்தான் நிலைப்படுத்திக்கணும். அது வந்து கல்வி தான் முதல்ல இருக்கணும்.
ம்.
கல்வி நீ வந்து அவள்கிட்ட சொல்லும் போதே சொல்கிறா, அவள் கனவு காண்றா, இந்த கனவெல்லாம் வந்து கெட்ட சகுனங்கிறது அவனுக்கு தெரியுது. ஏன்னா கனவு நூல் வந்து அவன் படிச்சிருக்கிறான். ஆனால் அதை அவள்கிட்ட சொல்லாமல் அதற்குரிய ஏற்பாட்டை மட்டும் இவன் செய்கிறான். அப்போ நீ படித்தவள் தானே, நீ எதற்காகவும் வருத்தப்படக்கூடாது, நான் சொல்கிற மாதிரி செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தன்னுடைய மனைவியை முன்னிறுத்துவதற்காக அவன் கொண்டு செல்கிறான். அது வந்து என்னை மிகுந்த ஈர்த்தது.
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறார்.
அதற்கு அடுத்தது முக்கியத்துவம் கொடுத்துருக்காரு.
ம்.
அதோடு இல்லாமல் அந்த கட்டியங்காரனால் அவன் வீழ்த்தப்பட்டு விட்டான். அவள் மயில் பொறியில மேலே செல்றா.
ம்.
மேலே போயிட்டே இருக்கும்போது கீழே இருக்கக்கூடிய, அதாவது நில பூமியில நடக்கக்கூடிய நிகழ்வு.
ம். இப்போ இடையில எல்லாம் சொல்கிறாங்க புஷ்பக விமானம் அப்படின்றாங்களே, அதில் அங்கே வந்து அந்த புஷ்பகன்ற வார்த்தை பயன்படுத்தப்பட்டிருக்கா இல்லை மயில் பொறியா?
இல்லை இல்லை, புஷ்பக விமானம் என்பது சிலப்பதிகாரத்தில் அங்கிருந்து புஷ்பக விமானம் வந்து இவளை அழைத்து சென்றதுன்னு வருது.
ம். ஆமாம், அது இருக்குது.
ஆனால் இதில் வந்து இயக்க சொல்லியிருக்காங்க, இதில் செய்ய சொல்லியிருக்காங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி இது இருக்கான்னு கேட்குறேன்.
அதான் மயிர்பொறின்னு இருக்குது.
ஆ, அதாவது மயில்.
மயில் போன்ற ஒரு வாகனம், பொறினா இயந்திரம், மயில் போன்ற ஒரு இயந்திரத்தை செய்ய சொல்லி அதிலே வந்து அவளை அனுப்பியிருக்கிறாங்க.
ம் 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 ஆமாம். ம்
அவ அந்த கீழே வந்து அவன் இறந்து போன விஷயத்தை வந்து எல்லாம் பேசிக்கிறாங்க. அந்த குரல் கேட்டே அவள் ரொம்ப தூரம் மேலே பறக்கலை. அந்த குரல் கேட்ட உடனே அவளுடைய எண்ணம் வந்து அப்படியே, அதாவது அறிவு வேலை செய்யலை, எப்படி இயக்கிறதுன்னு இயக்கத்தை மறந்துடுறா.
ம்.
உணர்வு அதிகப்பட்ட நிலையில் கீழே இறங்கிது.
அது கீழே இறங்கிடுது.
அது இறங்குற இடம் சுடுகாடு.
ம்
அங்கே இறங்கின உடனே அந்த அதிர்ச்சியிலேயே அவளுக்கு குழந்தை பிறந்து விடுகிறது. திருத்தக்கத்தேவர் ரொம்ப அழகாக ஒரு உதாரணம் சொல்லியிருப்பார். அகங்கை ஐயோ விசையை பட்டன கொண்டு அகங்கை புறங்கை ஆயினார் போலன்னு. அதாவது அகங்கையா புறங்கையா மாத்திரம் அந்த வினாடி பொழுதுல அவளுடைய வாழ்க்கை எப்படி சதறி போச்சு அப்படிங்கிறது.
ம் ம்.
அப்போ எல்லாரும் எவ்வளோ பெரிய நிலைப்பாட்டில் இருந்தாலும் எந்த நிமிடம் வேண்டுமானாலும் யாருக்கு வேண்டுமானாலும் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்ற இதை வந்து ரொம்ப அழகாக அதில் சொல்லியிருப்பாங்க.
எதுவும் நடக்கலாம். ம்
அவ இறந்த பிறகு குழந்தை பிறக்குது. பிறந்த பிறகு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. திக்கற்றவருக்கு தெய்வமே துணைங்கிற மாதிரி அங்கே இவளுடைய தோழி செண்பகமாலை என்பவள், அவளுடைய வந்து எல்லாரும் கூணுடையவளாக இருப்பதனால கூனி அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் வடிவத்தில் ஒரு தெய்வம் வந்து இவளுக்கு உதவி செய்யுது. அந்த குழந்தைய நீ இங்கே வச்சுடு, ஒருத்தன் வருவான், அவன் எடுத்துகிட்டு போய் வளர்ப்பான், நீ ஒளிந்துக்கோ அப்படின்ட்டு.
ம் ம்
அவள் வந்து அந்த குழந்தைக்கு பால் அறுத்து விட்டு எல்லா துன்பங்களிலிருந்தும் நீ விடுதலை அடையணும் அப்படின்னு அந்த குழந்தையை ஆசீர்வாதம் பண்ணிட்டு அங்கே குழந்தையை விட்டுட்டு போயிடுறா. அப்படி விட்டு போன பிறகு அங்கிருந்து கந்துக்கொடன் வரான், அழைச்சிட்டு போகிறான். அப்போ சுடுகாட்டில் தான் தொடங்குது அந்த கதை,
ம் ம் ம். அந்த குழந்தையின் வாழ்க்கை இங்கே தொடங்குது.
அங்கே தொடங்குது.
ம்.
இப்போ பிதாமகன் படத்துல கூட இருந்தது இல்லையா, அது மாதிரியான நிலையில் அவன் பிறந்து அப்படியே வரும்போது அதில் இருக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் மிக சிறப்பானதுங்க. இன்றைய காலகட்டத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு 1000 ஆண்டுகளுக்கு முந்தைய நிலையில் எழுதப்பட்ட காப்பியம் இது. அதில் பெண்களை வந்து பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுல வந்து மிக பெரும் இடத்தை அதில் கொடுத்துருக்காங்க அந்த காப்பியத்தில். அதில் குணமாலை என்பவள் வந்து யானை எதிரில் வருது, அவள் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ எல்லாரும் பயந்து ஓடிட்டாங்க. சீவகன் வந்துட்டு பெண்ணை வந்து காப்பாற்றலை அப்படின்னு சொன்னால் ஒரு ஆடவன் உயிரோடு இருக்கிறதுக்கே அர்த்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் போய் காப்பாற்றுறான். அவன் காதல்னால காப்பாற்றலை, ஒரு பெண் காப்பாற்றப்பட வேண்டும்னு. அப்படி காப்பாற்றியவன் தான் கணவனாக வரணும்னு அவ நினைக்கிறா. அதுக்கப்புறம் இவனும் திருமணம் பண்ணிக்கிறான், அது வேறு விஷயம். அப்போ பெண்களுக்கு மிக பாதுகாப்பான நிலையில தான் அந்த காப்பியம் இருந்தது. இதில் வந்து தந்தை ஒரு பெண்ணை தவிர வேறு யாரையும் நினைக்கல, ஆனால் தன்னுடைய வாழ்நாளையே விட்டுட்டான். ஆனால் மகன் வந்து 8 பெண்களை கல்யாணம் பண்ணா, ஆனால் அவனுடைய எண்ணம் எப்படி இருந்தது அப்படின்னா, புண் மீது கட்டப்பட்ட துணியை வந்து எப்படி நாம வேண்டா வெறுப்பாக அதை தூக்கி வீசுவோமோ அது போன்ற மனநிலையில தான் அவனுடைய எண்ணம் இருந்தது.
இந்த ஓமை அதில் சொல்லப்பட்டு.
அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு பெண்ணை விட்டுட்டு போகும்போது புண் மீது கட்டப்பட்ட துணி மாதிரி அவன் வந்து அந்த எண்ணத்தை விட்டுட்டு போனான். 8 பெண்களும் வந்து காந்தர்வ தத்தையாரை வந்து வீணையில சிறப்பாக அவளை விட வீணை வாசிச்சதுனால நல்ல பாடல் இசைத்ததுனால இவன் வந்து திருமணம் செய்யிட்டான். ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர்கள் பெற்ற திறமையை விட இவன் அதிக நிலையில் இருந்ததுனால ஒரு பெண் விஷம் தீண்டி இறந்துடுறா, அவளை காப்பாற்றுறதுனால பண்ணிக்கிறான். இந்த மாதிரியான நிலையில தான் அவன் திருமணம் செய்துக்கிறானே தவிர இவனாக போய் ஒவ்வொரு பெண்ணாக போய் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய நிலை இல்லை. அதே மாதிரி அந்த குழந்தை பிறந்த போது தன்னுடைய தாயை பார்த்தது தான். அதற்கு அடுத்த நிலையில அவன் காலை பருவம் அடைந்த பிறகுதான், ஒரு 4-5 திருமணம் ஆன பிறகுதான் தன்னுடைய தாயை பார்க்கறான். அப்படி பார்க்கும்போது அம்மா மீது அவனுக்கு வெறுப்பு கிடையாது, அம்மா இப்படி விட்டுட்டு போயிட்டாங்களேன்னு.